வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. தேர்தல் ஆணையத்தின் மீண்டும் தேர்தல் ஆணையம் சர்ச்சையில் சிக்கி இருக்கிறதா? ஆமாம், சர்ச்சையில் சிக்கி இருக்கிறது. என்ன சர்ச்சை? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தேர்தல் ஆணையத்தின் மீது பல சர்ச்சை. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் அவருடைய ஏஜென்சியான, அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையத்துக்கு உள்ளே போய் நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், ஒரு ஸ்பெஷல் சர்ச் ஆர்டரை வாங்கி கோர்ட்டில் வாங்கி உள்ளே போய் சர்ச் பண்ணணும் அப்படின்னு இன்னைக்கு கேரளாவுடைய சிஐடி சொல்கிறாங்க. ஏன் சர்ச் ஆர்டர் வாங்கிட்டு போய் உள்ளே போய் சர்ச் பண்ணணும்? ஏன்னா இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனுக்குள்ளே போய் சர்ச் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு இந்தியாவில் இப்போ அரிதாக நடக்கக்கூடிய விஷயம். எலெக்ஷன் கமிஷனில் போய் என்னப்பா சர்ச் பண்ணணும்? இப்போ டாஸ்மார்க்கில் சர்ச் பண்ணுறது பெரிய விஷயமாச்சு. தலைமைச் செயலகத்தில் சர்ச் பண்ணால் பெரிய விஷயம். ஏன்னா அரசாங்க இயந்திரம் நடக்கக்கூடிய இடம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு தேர்தல் ஆணையத்துக்கு உள்ளே போய் சர்ச் பண்ணணும் அப்படின்னு இன்னைக்கு சிஐடி சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்டால், rahul gandhi ஒரு விஷயத்தை சொல்றார். தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க, தொடர்ந்து தவறுகளை இழைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஆதார ஆதாரமாக ஒவ்வொன்றா சொல்ல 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 இன்னைக்கு தேர்தல் ஆணையம் rahul gandhi சொன்ன 15வது நிமிடத்தில் அவங்களுடைய வெப்சைட்ல பல மாற்றங்களை செய்கிறாங்க. அப்போ இவ்வளவு நாள் வெப்சைட்ல மாற்றம் செய்யாத இன்னைக்கு தேர்தல் ஆணையம் ஏன் அந்த வெப்சைட்ல மாற்றம் செய்யுது? ஏற்கனவே சொன்னோம், தேர்தல் ஆணைய வெப்சைட்டுக்கு உள்ளே போய் பாஸ்வேர்டை யூஸ் பண்ணி நிறைய பேருடைய அந்த வாக்காளர் இல்லை வந்து நீக்கிறாங்க அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. தேர்தல் ஆணையுடைய பாஸ்வேர்டு வந்து எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு அவசியம் இல்லை, தெரியவும் தெரியாது. அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு தான் தெரியும். உங்களுக்கே தெரியும், ஒரு கம்பெனினா அங்கே இருக்கவங்களுக்கு தான் தெரியும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் மேற்கு வங்காளத்தில் அண்மையில் நடந்தது இதே மாதிரி தான். தேர்தல் ஆணையம் வந்து நிறைய பேரை வந்து அப்ளிகேஷன் கொடுங்க, எஸ்ஐஆர் நடத்துனாங்க. அதில் ஒரு டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கணினி ஆப்ரேட்டர், அந்த இதை அடிக்கக்கூடியவர், கம்ப்யூட்டர் அடிக்கக்கூடியவர், அவர் முறைகேடில் ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லி அவரையும் அங்கே இருக்கக்கூடிய ரெண்டு பேரையும் தூக்கணும் அப்படின்ட்டு தேர்தல் ஆணையம் நீங்கள் மம்தா கட்சியை கேட்டுக்கிச்சு. நமக்கு தெரியும், மம்தா பானர்ஜி கடிதமே எழுதினாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு உள்ளே போய் சர்ச் பண்ணணும். ஏன்னா இன்னொன்று, நிறைய சிம் கார்டுகள் வந்து முறையேற்ற இருக்குது. அதாவது என்னன்னா, ஏற்கனவே நம்ம rahul gandhi சொன்னார்ல, கர்நாடகத்தில் தொகுதி, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு 4 தெருவில் மட்டும் ஒரு 50 செல்போன்கள், அந்த செல்போனே இல்லை, இப்போ ஃபோன் பண்ணால் யாருமே இல்லை, ஆனால் அவங்க பேரில் உறுப்பினரை சேர்த்துருக்காங்க. இது எப்படி சாத்தியம்? அப்போ பலவிதமான மோசடிகள் நடக்குது. இது தேர்தல் ஆணையம் மட்டும் பண்ணக்கூடிய விஷயம் இல்லை. வெளியில இருந்து ஒரு பெரிய நெட்வொர்க்கு தேர்தல் ஆணைய வெப்சைட்டுக்குள்ளே போய் ஆளை சேர்க்கிறோம் எடுக்கிறோம் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறதா நீ காங்கிரஸ் கட்சியோட குற்றச்சாட்டு. உங்களுக்கு இந்த மாதிரி ஒருத்தர் சேர்க்கறது எடுக்கிறது அப்படின்னா பிஜேபி வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாரு? உங்களுக்கு தெரியும், ஒரு அமைப்பு இந்தியாவில் இருக்குது, அந்த அமைப்பு தான் பிஜேபி வரணுங்கிற பிஜேபியுடைய கிளை அமைப்பு தான் அந்த அமைப்புடைய தாய் ஸ்தாபனம் பிஜேபி கிளை அமைப்பு. அப்போ அந்த ஸ்தாபனத்தில் இருக்கக்கூடியவர்கள் மைக்ரோ லெவலில் வேலை பார்க்கறதால கரை தேர்ந்தவர்கள். அவங்கெல்லாம் கொள்கை, இந்து ராஷ்டிரியம் அமைக்கணுங்கிற கொள்கை உண்டவங்க.
அப்போ அவங்க தான் உள்ளே போயிட்டாங்களா அப்படின்னா இதை நம்பாமல் இருக்க முடியல. ஏன்னா இன்னைக்கு டிஜிட்டல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு என்ன வேணால் பண்ணலாம். எல்லாத்தினுடைய இன்ஃபர்மேஷனும் ஒரு ஆள்கிட்ட இருக்குது, அந்த ஆள் நினைக்கிறது தான் நடக்குது. தேர்தலில் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம், நல்லாவே தெரியுது, ஐயோ இவர் தோத்துருவாருன்னு நல்லா நம்ம கண்ணில் தெரியும். ஏன்னா அவ்வளோ தப்பு பண்ணியிருக்காரு. தொடர்ந்து மோடி மூணாவது தடவையாக ஜெயிக்கிறாரு. நம்ம கேட்டால் என்ன சொல்கிறோம், வட இந்தியாக்காரங்களாம் ஓட்டு போட்டோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் வட இந்தியாக்காரங்க நம்ம ஓட்டே போடல, எப்படி தான் மோடி ஜெயிக்கிறாரு? ஒருத்தர் நினச்சிக்கிறாரு அவர் ஓட்டு போட்டிருப்பாருன்னு, அவர் நினச்சிக்குவார் இவர் தான் ஓட்டு போட்டிருக்காரு, ரெண்டு பேரும் ஓட்டே போட்டிருக்க மாட்டாங்க. அப்போ rahul gandhi ஒவ்வொரு விஷயத்திலும் அந்த வாக்கு திருட்டு, ஓட் சோரி அப்படிங்கிறது இன்னைக்கு பெரிய பிரபலமான வார்த்தையாக ஆகிவிட்டது. இப்போ என்ன சிக்கல்னா, இந்த தேர்தல் ஆணையம் தரவுகளை தரமாட்டேது. சரி, இவங்கள்ட்ட கேட்டு கேட்டு பாட்டு தரவுகளை தரல. அதனால ஒரு சர்ச் ஆர்டர் வாங்கிட்டு போய் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தேர்தல் அலுவலகத்தை நம்ம வந்து அங்கே சோதனையிட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்த உடனே இன்னைக்கு தேர்தல் ஆணையம் அலர்ட் ஆயிடுச்சு. ஏன்? ஒருவேளை அப்படி ஏதாவது சர்ச் ஆர்டர் கொடுத்துட்டா என்ன பண்ணுவீங்க? இன்னும் குறிப்பாக சொன்னால் டெல்லியில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் உட்பட எல்லா தேர்தல் ஆணையத்தையும் நாங்கள் சர்ச் பண்ண போகிறோம். அது வந்து பெரிய ப்ராசஸ், பண்ணுறதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, அரிதிலும் அரிது. ஆனால் ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய கர்நாடக அரசு பண்ண முடியும், தமிழ்நாடு நினச்சா தமிழ்நாடு பண்ண முடியும், மேற்கு வங்காள அரசு பண்ணும். மம்தா பானர்ஜி எப்படி சும்மா விடுவாங்க? பிஜேபி ஆண்டுட்டு இருக்கிறனால பீகாரில் விட்டுருவாங்க, மகாராஷ்டிராவில் விட்டுருவாங்க, இங்கே எப்படி விடுவாங்க? அப்போ தேர்தல் ஆணையத்துக்கு பிஜேபி இல்லாமல் ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய அரசுகிட்ட நிறைய முரண்பாடுகள் இருக்கு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையருக்கும் மம்தா பானர்ஜிக்குமே முரண்பாடு. அப்போ மம்தா அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை ஒரு சர்ச் ஆர்டரை இஷ்யூ பண்ணி உள்ளே போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா சட்டத்தின் முன்பு எல்லாரும் பொதுவானவர்கள், நிறைய வாக்கு திருட்டு நடக்குது அப்படின்ட்டு. சரி, இப்போ இந்த தேர்தல் ஆணையம் ஏன் அவசர அவசரமாக வெப்சைட்டை மாற்றுறாங்க? நம்ம என்ன கேட்குறோம், இவ்வளோ நாள் நீங்கள் ஒரு வெப்சைட்டில் ஒன்று வச்சுருந்தீங்க, ஏன் திடீர்னு மாற்றுறீங்க? ஒன்று. இன்னொன்று, ஏற்கனவே உங்கள் நடைமுறை என்ன? தேர்தல் ஆணையத்தினுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படிங்கிறது 45 நாளில் எரேஸ் பண்ணுவோம்னு புதுசாக உடனே ஒரு உத்தரவு போடுறீங்க. உடனே அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர் வந்து ஒப்புதல் தராரு, உடனே நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இவ்வளோ நாள் அந்த நடைமுறையே இல்லையே, ஏன் அவ்வளோ அவசர அவசரமாக பண்ணுறீங்க? அப்போது வெளிப்படைத்தன்மையே இல்லாத ஒரு தேர்தல் ஆணையமாக இருக்குது. இத்தனை கோடி மக்களினுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயம் மூடு மந்திரமாக இருப்பது அப்படிங்கிறது சரியான வாதமாக நீங்களே சொல்லுங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு ஞானேஷ்குமார் அவர்களை இப்பவும் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, கேஸ் போட முடியாது. பதவியை விட்டு விலகுனதுக்கு அப்புறமும் கேஸ் போட முடியாது. ஜனாதிபதியோ கவர்னரோ நீங்கள் பதவியில் இருக்கும்போது கேஸ் போட முடியாது, அவருக்கு சட்ட பாதுகாப்பு இருக்கு. ஐயா ஆளுநர் ரவிக்கு ஸ்ட்ரெயிட்டாக நோட்டீஸ் அனுப்ப முடியாது, நீங்கள் அவருடைய உதவியாளருக்கு தான் நோட்டீஸ் அனுப்ப முடியும். அதே மாதிரி ஜனாதிபதிக்கு அனுப்பக்கூடாது.
ஆனால் அவர்கள் பதவியை விட்டு விலகுன உடனே நீங்கள் நோட்டீஸ் அனுப்பலாம். ஆனால் இப்போ மோடி அரசாங்கம் கொண்டு வந்த புதிய சட்டத்தின் பிரகாரம் நீங்கள் ஞானேஷ்குமார் தேர்தல் ஆணையரை இப்பயும் ஒன்றும் பண்ண முடியாது, அவர் வேலையை விட்டு போன உடனே ஒன்றும் பண்ண முடியாது. அதையும் தாண்டி சப்போஸ் அடுத்து காங்கிரஸ் கவர்மெண்ட்டே வந்தால் கூட அவரை நீக்குவது அப்படிங்கிறது அவ்வளோ எளிதான காரியம் இல்லை. பாராளுமன்றத்தில் 50% எம்பிக்களுடைய ஆதரவு இருந்தால் தான் ஒரு குழுவே போட முடியும். அந்த குழு மறுபடியும் உட்காந்து பேசி அதுக்கப்புறம் தான் நாடாளுமன்றத்துக்குள்ளே கொண்டு வந்து தான் ஞானேஷ்குமாரை நீக்க முடியும். இது எதற்காகன்னா ஞானேஷ்குமாருக்கு ஒரு தைரியம் வேணும்ல, மோடிக்காக இவ்வளோ பண்ணுற போது அவருக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் வேணும்ல. அப்போ மோடி என்ன பண்ணுவார்? உங்களை யாரும் கைவிக்க முடியாது, இப்போ மட்டும் இல்லை எப்பயுமே கைவிக்க முடியாது. அந்த மாதிரி சட்டம் போடுறோம். நாளைக்கே நீங்கள் பதவி விட்டு போனால் கூட இனிமேல் அவரை ஒன்றும் பண்ண முடியாது. அப்படிங்கும்போது நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருந்தோம், இப்போ ஞானேஷ்குமார் அவர்கள் வேலையை விட்டு போனால் கூட நாளைக்கு மாட்டிக்குவார், ஏன்னா அவ்வளோ தப்பு நடந்ததுன்னா மாட்டிக்குவார். எப்படிங்க இந்த ஓட்டு திருட்டு நடந்தது, அந்த ஏரியாவில் பர்சன்டேஜ் அதிகமாச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, கோர்ட்டுக்கு வரணும். ஆனால் இப்போ அப்படி இல்லை, அவரை ஒன்றுமே பண்ண முடியாது. நல்லா யோசனை பாருங்கள், இந்தியாவில் எந்த அரசாங்க ஊழியரும் அரசாங்கத்துக்கு தப்பு பண்ணால் அவங்க ரிட்டையர்ட் ஆனால் கூட, நம்ம ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முதல் நாள் சஸ்பெண்ட் பண்ணுறோம், ரிட்டையர்ட் ஆனால் கூட அவங்களை அரெஸ்ட் பண்ணுறோம். நீங்கள் உங்கள் ஆட்சியில் இருக்கும்போது பத்திரப்பதிவில் ஊழல் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணுறதை பார்க்குறோம். ஆனால் இவர்களுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை அப்படிங்கிறது ஒரு சரியான நடைமுறையா? ஜனநாயக நாட்டில் ஒரு தேர்தலை நடத்தக்கூட ஒருவர் நேர்மையாக இருக்க வேண்டும். அந்த நேர்மையானவரை தேர்ந்தெடுப்பது பொதுவாக தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த மாதிரி பொதுவாகவே தேர்ந்தெடுக்காமல் மோடியும் அமித்ஷா விருப்பப்பட்டு ஒருத்தரை உட்கார வைக்க வேண்டியது, அவரை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னா இது ஒரு ஜனநாயகமானு கேட்டால் இது ஒரு சர்வாதிகார ஆட்சி தான், வேற என்ன நம்ம பேசுறதுன்னு தெரியல. அப்போ தேர்தல் ஆணையத்தில் உள்ள நாங்கள் சர்ச் பண்ண போகிறோம்னு இன்னைக்கு வந்து கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய சிஐடி சொல்வது பெரிய விவாதங்களை கிளப்பி இருக்கிறது. அரசியலில் எதுவும் நடக்கலாம். இனிமேல் போகக்கூடிய காலங்கள் எப்படி ஆகும்னா, இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு பயம் வந்துடும். யாராவது ஒருத்தர் கேஸ் போட்டு நீதிபதி இல்லை இல்லை சர்ச் பண்ணுங்க நீங்கள் சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க, உள்ள அப்படி என்ன ஆவணங்கள் வச்சிருக்காங்கன்னு வெளியில வந்ததுன்னா அது தேர்தல் ஆணையத்துக்கு சிக்கலாக இருக்கும். நீங்கள் கூட கேட்கலாம், ஆவணங்களை மறைக்க முடியுமான்னு. மறைக்கிறதுலாம் அவ்வளோ ஈஸி இல்லை. இன்றைக்கெல்லாம் மின்னணு எல்லாமே எலக்ட்ரானிக் எல்லாம் வந்துருச்சு. அதெல்லாம் இமெயில் எதுவும் நீங்கள் அதெல்லாம் ஈஸியாக மறைக்கக்கூடிய விஷயம் இல்லை. தேர்தல் ஆணையம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மாட்டும். ஆனால் நம்ம மறுபடியும் நம்ம இன்னொன்று சொல்லிட்டு இருக்கோம், அப்படியே நீங்கள் தேர்தல் 65 லட்சம் பேரை நீக்கிட்டே பீகாரில் வைங்க, எழுதி வச்சுக்கோங்க. பீகாரில் இந்த தடவை பிஜேபியோட எண்ணம் நிறைவேறாது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பிரகாரம் பார்த்தா இந்தியா கூட்டணி பெரிய அளவுக்கு வெற்றி பெறுங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அங்கே போயிட்டு இருந்தவங்க சொல்கிறாங்க, மக்களுடைய அடிப்படை பிரச்சனையெல்லாம் தாண்டி இப்போ வாக்கு திருட்டு பிஜேபி பெரிய அளவுக்கு ஃப்ராடு பண்ணுறாங்கிற எண்ணம் தான் அங்கே அதிகமாக இருக்குது. தேர்தலில் இது பெருமளவுக்கு எதிரொலிக்குங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.